முற்கால சோழர்கள் வந்து கரிகா கரிகாலன் இவங்கெல்லாம் வந்து அந்த சங்க காலத்து சோழர்கள்லாம் வந்து தஞ்சையைத்தான் தலைநகராக வச்சுட்டு இருக்காங்க. இவங்களையெல்லாம் உடனே தெலுங்கர்கள், ஆப்பிரிக்காவிலேருந்து வந்தவங்க, மலேசியாவிலேருந்து வந்தவங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கதை விட்டுக்கிட்டு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டினதே வந்து சர்வோஜி மகாராஜன் தான் சொல்லுவோம். எவ்வளவு வரலாற்றை மறைக்க முடியுமோ அவ்வளோ வரலாற்றை மறைக்கிறதுக்கு இவனுங்க பண்ண கூத்து இவ்வளோதான் கிடையாது.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
ராஜேந்திரனுடைய தங்கை குந்தவையின் பேர். அவன் வந்து வேங்கி நாட்டு இளவரசன் விமலாதித்தனை கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்பவே தெலுங்கு சோழர்கள்னு ஒரு செட்டு வர்றாங்க. அவங்க அவனே தான் அந்த கலிங்கத்து பரணி வங்காளத்தை ஜெயிச்சுட்டு வர்றான். இதெல்லாம் இருக்குது. அந்த அவங்களை அவங்களையெல்லாம் வந்து தெலுங்கு சோழர்கள்பாங்க. அவங்க காலத்தில் தான் கொங்கு நாடு எல்லாமே அவங்க கேளு. களப்பிரர்கள் வந்து சங்க காலத்தை சேர்ந்தவங்க. அவங்க காலத்தில் தான் சங்க இலக்கியங்கள், சமண பௌத்த மதங்கள் இங்கே இருந்தது. அவங்க வரலாற்றை அப்படியே மூடி மறைச்சு ஒழிச்சு கட்டிட்டாங்க. களப்பிரர்களுடைய காலம் வந்து இருண்ட காலம்லாம் சொன்னாங்க. இவனுங்களுக்கு இருண்ட காலம். இந்த ஏழாம் நூற்றாண்டுல தான் இவனுக்கு இந்த செட்டு உள்ள நுழைஞ்சி மகேந்திர பல்லவனை மாத்துறாங்க. சமணனிலிருந்து சைவனா மாத்துறாங்க. அதே மாதிரி சவுந்தர பாண்டியனை சமணனிலிருந்து சைவனா மாத்துறாங்க. அப்பர், திருஞான சம்பந்தர் இவங்க ரெண்டு பேர் தான் சனாதன மதம் உள்ள வந்ததுக்கு காரணம். ராஜேந்திர சோழனுக்கு ஆண் வாரிசு இல்லாமல் போனதுனால குந்தவனுடைய மகன் தான் வந்து ஆட்சிக்கு வர்றாங்க. அது அப்படி வர்றது தான் குலோத்துங்கன்லாம். முதலாம் குலோத்துங்கன், இரண்டாம் குலோத்துங்கன் அந்த மாதிரிலாம் வருது. அது திருஞான சம்பந்தம் பல தமிழ் ஓலைச்சுவடிகளெல்லாம் ஆத்திரையும் நெருப்புலையும் போட்டு எரிச்சு அழிச்சு ஒழிச்சு கட்டினான். பலாயிரக்கணக்கான நூல்கள் ஓலைச்சுவடிகள். சோழர்கள் வரலாற்றை வந்து ஒரு அளவு பெரிதாக கொண்டு வந்து தமிழ் மக்கள் மத்தியில் பரப்புனது வந்து கல்கியினுடைய எழுத்துக்கள். கல்கி வந்து பல்லவர்களையும் அவர் தான் உருவாக்குனார். பொன்னியின் செல்வன் வரலாற்றை எழுதி ஆதித்த கரிகாலனையும் ராஜராஜ சோழனையும் மறக்க முடியாத பாத்திரங்களை மாற்றி, அதெல்லாம் அவர் வேற ஒரு கதையை தன்னுடைய இனத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த கதையை எழுதினாருன்னு ஒரு குற்றம் இருந்தாலும் கூட,
ம். வணக்கம் சார். சார், வரலாறு சார்ந்த நிறைய விஷயங்கள நம்ம தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில சோழர்கள் வந்து தமிழர்கள் இல்ல, தெலுங்கர்கள் அப்படிங்கிற மாரியான ஒரு விஷயம் வந்து நிறைய பேசப்பட்டுட்டு இருக்கு இல்லையா? இத பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
அவன் தமிழன் அவன் பெருசாக இருந்தாலும் அவன் தமிழன் இல்லைன்னு சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருப்பானுங்க. அது மாதிரி ஆளுங்க. தமிழ்நாட்டை ஆண்டவர்களில் பல்லவர்களுடைய இது தான் வரலாறு தான் கொஞ்சம் தகராறு இருந்துச்சு. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இல்லைங்கிறது. மணிபல்லவத்தீவுன்னு ஒருவேளை அது அந்தமானா இருக்கலாம், அங்கேருந்து வந்தவங்க அப்படிங்கிற மாதிரி. அவங்க தான் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியாது.
அவங்க தான் முற்கால சோழர்களை தோக்கடிச்சிட்டு அவங்க தான் ராஜ்யத்துக்கு வர்றாங்க. அது ஒன்றும் ஏறத்தாழ சேரர்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாம் அவங்க கேரளாவில் தான் இருக்காங்க. அவங்களுடைய நாடே வந்து கர்நாடகா, கேரளா அந்த பக்கம் போயிடுது. ரெண்டு இதாக பிரிக்கிறாங்க சேரர்களை. ஒன்று வந்து கடலோரத்தில் இருக்கிற சேரர்கள், உள்நாட்டில் இருக்கிற சேரர்கள் இருக்காங்க. உள்நாட்டு தலைநகர் வந்து கரூர். இங்கே இருக்கு இப்போ இருக்கிற கரூர், அது அதை தான் கரூர் அப்படிங்கிறான்.
ம், ம், ம்.
கடற்கரை ஓரத்தில் இருந்து வந்து வஞ்சிங்கிறது தான்.
ம்.
பாண்டிய நாடு வந்து மதுரை கம்ப்ளீட்டாக, அதில் வந்து பிரச்சனை இல்லை பாண்டிய நாடு. சோழர்கள் வந்து தஞ்சாவூர், உறையூர்னு ரெண்டாக வச்சிருக்காங்க. முற்கால சோழர்கள் வந்து கரிகா கரிகாலன் இவங்கெல்லாம் வந்து அந்த சங்க காலத்து சோழர்கள்லாம் வந்து தஞ்சையைத்தான் தலைநகராக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ராஜ raja raja cholan காலத்தில் தான் உறையூரும் வந்துருது, ரெண்டு தலைநகரமாக இருக்குது. ராஜேந்திரன் ஏறது காலத்தால் உறையூருக்கே போயிடுறான், தஞ்சாவூர் அவன் விட்ட மாதிரி தான். அதனால தான் gangaikonda cholapuram அவன் வந்து இந்த மாதிரி அந்த அவன்லாம் இவங்களையெல்லாம் உடனே தெலுங்கர்கள், ஆப்பிரிக்காவிலேருந்து வந்தவங்க, மலேசியாவிலேருந்து வந்தவங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கதை விட்டுக்கிட்டு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ராஜராஜ தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டினதே வந்து சர்போஜி மகாராஜன் தான் சொல்றாங்க. எவ்வளோ வரலாற்றை மறைக்க முடியுமோ அவ்வளோ வரலாற்றை மறைக்கிறதுக்கு இவனுக்கு பண்ண கூத்து இவ்வளோதான் கிடையாது. அந்த காலத்துக்கு வெள்ளைக்காரர்கள் வந்தாங்க. அவங்க வந்து வெள்ளைக்காரர்கள் தானே நம்முடைய சரித்திரத்தையே ஒழுங்காக சொன்னவங்க. அதுக்கப்புறம் தானே இது எல்லாமே நம்முடைய சாதனைகள், கரிய சோழர்கள் பெருமை எல்லாமே அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சு. வெள்ளைக்காரர்கள் நமக்கு செஞ்ச இதை அந்த அளவுக்கு அந்த ஆரிய வந்தேர்கள் தமிழுடைய பெருமை மறைக்கிறதுக்கு என்னென்ன உண்டு அதெல்லாம் இருக்குது. பிற்கால சோழர்கள் ராஜேந்திரனுக்கு பிறகு அவருடைய சோழ ராஜ்யம் வந்து ராஜேந்திரனுடைய தங்கை குந்தவை, குந்தவைன்னு பேர். அவன் வந்து வேங்கி நாட்டு இளவரசன் விமலாதித்தனை கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்போவே தெலுங்கு சோழர்கள்னு ஒரு செட்டு வர்றாங்க. அவங்க ஒரிசாவை வேங்கி நாட்டு வந்து தலைநகராக வச்சுட்டு அவங்க காலத்தில் தான் காளஹஸ்தி, திருப்பதி, காளஹஸ்தி இந்த பக்கம் இதெல்லாம் வளர்ந்து வந்து அவங்க காலத்தில் தான் வருது. குலோத்துங்க சோழன் தான் அவங்க காலம். அவனே தான் அந்த கலிங்கத்து பரணி வங்காளத்தை ஜெயிச்சுட்டு வர்றான். இதெல்லாம் இருக்குது. அந்த அவங்களை அவங்களையெல்லாம் வந்து தெலுங்கு சோழர்கள்பாங்க. அவங்க காலத்தில் தான் கொங்கு நாடு எல்லாமே அவங்க கேளுங்க.
இப்ப களப்பிரர்கள் தான் வந்து சேர, சோழ, பாண்டியர்கள் இந்த மும்மன்னர்களையும் வந்து தோற்கடிச்சு அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்ததுக்கு அப்புறமா சோழர்கள் வந்து வேற வழி இல்லாம அ தெலுங்கு சைடு போனதா சொல்லப்படுது இல்லையா அது?
களப்பிரர்கள் வந்து சங்க காலத்தை சேர்ந்தவங்க.
ம்.
அவங்க காலத்தில் தான் சங்க இலக்கியங்கள்,
ம்.
சமண பௌத்த மதங்கள் இங்கே இருந்தது.
ம்.
அப்போ சனாதன மதம் இங்கே வரவே இல்லை, இங்கே இல்லை.
ம்.
ஆரிய வந்தியர்கள் இங்கே இல்லை. அவங்க காலத்தில் தான் தமிழ் தொல்காப்பியர் எல்லாமே களப்பிரர் காலத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க வரலாற்றை அப்படியே மூடி மறைச்சு ஒழிச்சு கட்டிட்டாங்க. களப்பிரர்களுடைய காலம் வந்து இருண்ட காலம்லாம் சொன்னாங்க. இவனுங்களுக்கு இருண்ட காலம். இவனுங்களுக்கு யாரெல்லாம் வாழ்வு கொடுத்தாங்களோ அதெல்லாம் பொன்யுகம். குப்தர்கள் காலத்தில் தான் இவனுக்கு ஏழாம் நூற்றாண்டு, குப்தர்கள் காலத்தில் தான் இவனுக்கு ஆரிய வந்தியர்கள் வடக்குலேருந்து தெற்குக்கே வர்றானுங்க, ஏழாம் நூற்றாண்டு. இந்த ஏழாம் நூற்றாண்டில் தான் இவனுக்கு இந்த செட்டு உள்ளே நுழைஞ்சு நான் மகேந்திர பல்லவனை மாற்றுறாங்க, சமணனிலிருந்து சைவனாக மாற்றுறாங்க. அதே மாதிரி சௌந்தர பாண்டியனை சமணன்லேருந்து சைவனாக மாற்றுறாங்க. அப்பர், திருஞான சம்பந்தர் இவங்க ரெண்டு பேர் தான் சனாதன மதம் உள்ளே வந்ததுக்கு காரணம். அதுலேயும் அப்பரும் திருஞான சம்பந்தரும் அவங்க கடவுளை கொண்டு வர முடியல. அப்பர் அதில் ஒரு வேடிக்கை என்னன்னா, அப்பர் வந்து தர்மசேனருங்கிற சமணர், அவர் சைவராக மாறுறார். அவர் சைவராக மாறி மகேந்திர பல்லவனை சைவனாக மாற்றிட்டார். அதே நேரத்தில் திருஞான சம்பந்தர் அங்கே அந்த ஊரில் அவன் அவன் வந்து ஒரு பார்ப்பன குடும்பத்தை மூணு பர்சன்ட்டுக்காரன். அவன் வந்து சௌந்தர பாண்டியனை அவனுடைய மனைவி மங்கையர்கரசியை கையில் போட்டுக்கிட்டு சௌந்தர பாண்டியனை இதாக மாற்றலாம், சமண சமணத்திலேருந்து சைவனாக மாற்றுறான். அவனுக்கு ஒரு நோய் இருந்தது, அந்த நோயை அவன் குணப்படுத்துகிறான் திருஞான சம்பந்தர். அது குணப்படுத்தின உடனே அதை என்ன வேணும்னு கேட்டபோது நீ மதம் மாறணும்னு சொல்லி அப்படி தான் மதம் மாற்றுறான். ஏறத்தாழ வந்து மகேந்திர பல்லவனுக்கு அதே பிரச்சனை தான். உடல்நிலை சரியில்லாத போது அப்பர் வந்து சரியாக்குறார். அதனால் அவருக்கு தான் அந்த பேர் நினைக்க, வாத நீக்கியாருங்கிற பேர் கூட அவருக்கு உண்டு.
ம், ம்.
அந்த வாதத்தை சரியாக்கணும் அவருக்கு அவருக்கு தான் அந்த பேர் நினைக்கிறேன். சரி, எனக்கு சரியா இல்லை, தவறாக கூட இருக்கலாம். அது வாத நீக்கியாருங்கிற பேர் அப்பருக்கு உண்டு. ஒரிஜினல் பேர் வந்து தர்மசேனர், திருநாவுக்கரசர்னு மாற்றிக்கிட்டாரு. இங்கே வந்தபோது திருஞான சம்பந்தர் வந்து அவர் அப்பா மாதிரி நினை அப்பா அப்பனே அப்படின்னு சொன்னாக்கா அவனே இவனேன்னு வருங்கிறதுக்கு அப்பரேங்கிறார்.
அப்ப
அதில் தான் அவருக்கு அப்பருங்கிற பேர் வருது. இது மாற்றும் போது தான் இவங்கெல்லாம் சைவ சனா சனாதன மதம் இங்கே உள்ளே வருது. அதே நேரத்தில் பாண்டிய நாட்டு பகுதியில் திருமலை இவ ஆண்டாள் போன்றவர்கள்லாம் வைணவத்தை கொண்டு வர்றாங்க. இந்த பக்கம் பல்லவ இந்த இந்த பிரதேசம் இதெல்லாம் வந்து தொண்டை நாடுன்னு பேர் இந்த இடத்துக்கு. இப்போ சென்னை இந்த பக்கத்து இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருமழிசை, அந்த ஊரில் திருமழிசை ஆழ்வார், பெரிய ஆழ்வார், இந்த மாதிரி நிறைய ஆழ்வார்கள், பன்னிரெண்டு ஆழ்வார்களில் ஒரு ஏறத்தாழ மூணு ஆழ்வார்கள் இந்த பக்கத்தில் இருக்காங்க. இதெல்லாம் வந்தது. ராஜராஜ சோழனுடைய மகள் குந்தவி வந்து விமலாதித்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பண்ணிட்ட உடனே இவங்களுடைய அங்கே குழந்தைகள்லாம் பிறக்குது. ராஜேந்திர சோழனுக்கு ஆண் வாரிசு இல்லாமல் போனதுனால குந்தவினுடைய மகள் அவன் அவங்கெல்லாம் மகன்லாம் வந்து ஆட்சிக்கு வர்றாங்க. அது அப்படி வர்றது தான் குலோத்துங்கள்லாம். முதலாம் குலோத்துங்கன், இரண்டாம் குலோத்துங்கன், அந்த மாதிரிலாம் வருது. அதுக்கப்புறம் பாண்டியர்கள் கொஞ்சம் பெருசாக வந்து சோழர்களை தோக்கடிச்சிடுறாங்க. இப்படி வந்துக்கிட்டே இருந்தது, இப்படி போயிட்டு இருக்குது, வரலாறு போயிட்டே இருந்தது. களப்பிரர்கள் காலத்தில் இங்கே வந்து சனாதன மதமே இல்லை, தமிழ் தான் இருந்தது. அதனால் அந்த களப்பிரர்களை பற்றிய வரலாற்றை பூராத்தை இவங்க ஒழிச்சு கட்டிக்கிட்டாங்க. அது திருஞான சம்பந்தம் பல தமிழ் ஓலைச்சுவடிகளெல்லாம் ஆத்திரையும் நெருப்புலையும் போட்டு எரிச்சு அழிச்சு ஒழிச்சு கட்டினான். பலாயிரக்கணக்கான நூல் ஓலைச்சுவடிகள் இது அனல்வாதம் புனல்வாதங்கிற பேரில் பல நூ ஓலைச்சுவடிகள் அழிச்சு ஒழிச்சான். அது மாதிரி பண்ணி போனதில் களப்பிரர்கள் பற்றிய வரலாறு போயிட்டே இருந்தது. இன்றைக்கும் நான் அந்த வரலாறை தேடிட்டு இருக்கேன், சரியான முறையில் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது கிடைக்க மாட்டேங்குது. சோழருடைய வரலாற்றை வந்து பெருசுப்படுத்த ஆயிரம் மூணு பர்சன்ட்காரர்களை திட்டினா கூட சோழர்கள் வரலாற்றை வந்து ஒரு அளவு பெரிதாக கொண்டு வந்து தமிழ் மக்கள் மத்தியில் பரப்புனது வந்து கல்கியினுடைய எழுத்துக்கள். கல்கி வந்து பல்லவர்களையும் அவர் தான் உருவாக்கினார். சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு. பார்த்திபன் கனவு ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிவகாமியின் சபதம். இது ரெண்டுல தான் பல்லவர்கள் தான் மகாபலிபுரத்தை கட்டினது என்னங்கிற உண்மைகளை அப்போ தான் பொதுவாக தெரிஞ்சு. அது வரலும் ஆறு வரலாற்று ஆசிரியர்களுக்கு மாத்திரமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம்.
பல்லவர்களால் கட்டப்பட்டது தான் இவ்வளவுங்கிறது வந்து அப்போ தான் நமக்கு தெரிஞ்சு. அதையும் யாரோ கட்டினதுன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க. இல்லை இப்படிலாம் பண்ணாங்க. பல்லவர்கள் காலத்தில் தான் சனாதன தர்மம் இங்கே வருது, சமஸ்கிருதம் இங்கே அப்போ தான் வருது. அது வரலும் கிடையாது, அந்த வடமொழியே கிடையாது இங்கே. அப்போ மகேந்திர பல்லவனுடைய மகள் வந்து விக்ரம சோழனை கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த விக்ரம சோழன் இங்கே வந்து மருமகனாக வந்ததுக்கு பிறகு தான் சோழர்கள் பெருசாக வர்றாங்க. பிற்கால சோழர்கள் அவங்க வம்சத்தில் வந்தவங்க தான் raja raja cholan வரலாம். ஏன் அதை வந்து பெருசாக பெருசாக அந்த அந்த பொன்னிய பொன்னியின் செல்வன் வரலாற்றை எழுதி ஆதித்த கரிகாலனையும் ராஜராஜ சோழனையும் மறக்க முடியாத பாத்திரங்களை மாற்றி அந்த வரலாற்றை கொண்டு வந்துட்டார். அதெல்லாம் அவர் வேற ஒரு கதையை தன்னுடைய இனத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த கதையை எழுதினாருன்னு ஒரு குற்றம் இருந்தாலும் கூட வரலாற்றை கொண்டுட்டார் வரலாற்றை கொண்டுட்டார்.
ம். தமிழ் சார்ந்த ஒரு வரலாற்று இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.